ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியும் நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் ஒரு பிளான் போட்டாங்க. அது பெரிய பிளானோ சிறிய பிளானோ தெரியல. ஆனால் அந்த பிளான்னால் நம்ம விஜய்க்கும் சரி மல்லிக்கும் சரி ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்தால் சந்தோஷமாக அவங்க போய்க்கிருக்கிற இதுக்கு அப்படி கடவுளோட காலில் விழுந்தே ஒரு ஆசீர்வாதம் வாங்கின அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதை எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அரும் பாடுபட்டுட்டு இருக்காங்க. இவங்க பாடுபட்டது அந்த கடவுளோட இதில் கேட்டுச்சுன்னாவோ நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துக்கிட்டு, மல்லி அந்த மனோகர் இருக்கா இல்லையா, அவனை பற்றி நம்ம பக்கத்து வீட்டுக்காரி அடிக்கடி பேசி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அவன் வந்து எங்கே இருக்கான் அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதனால் நான் அவளை கேட்டு சொல்கிறேன் அப்படின்றதும், சரிங்க பெரியம்மா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விசாரிங்க, நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு விசாரிக்கிறேன். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு துப்பு கிடைச்சா கூட எப்படியாச்சும் நம்ம வந்து வெளியே கூப்பிட்டு வந்துடலாம்ல விஜய், அதனால தான் அப்படின்னதும், இதெல்லாம் நீ சொல்லுமா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துக்கிட்டு, நம்ம ஊர் பொம்பளைங்கெல்லாம் போவாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்த போட்டு பெரிய விஷயத்த பிடுங்கிறதுக்கு, அந்த மாதிரி இவங்களும் இப்போ கோவிலுக்கு கிளம்பி போகிறாங்க. கோவிலுக்கு கிளம்பி போய் அங்கே இருந்துக்கிட்டு, ஏம்மா காமாட்சி, ரொம்ப நாளைக்கு முன்னே நீ அந்த மனோகரை பார்த்தேன்னு சொன்னியே, எங்கே பார்த்த, எப்படி பார்த்த, கொஞ்சம் சொல்லேன், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த நேரம் பார்த்து இந்த ரஞ்சிதாவும் அங்கே வந்திருக்கா. வந்தவ சும்மா இருப்பாளாம், இந்த கிழவி என்னத்தையோ போட்டு நோண்டி நிற்குதே, என்னவா இருக்கும், சரி நின்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நின்றுட்டு அங்கே ஒட்டு கேட்டுட்ருக்கா. ஒட்டு கேட்டவ சும்மா இருப்பாளாம். அங்கே இருந்துட்டு ஓஹோ இப்படிதான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, இரு உங்களுக்கெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறா. அப்படி என்ன அவ ஒட்டு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த மனோகரை ரொம்ப நாளைக்கு முன்னே கோவில் கோவிலாக பார்த்தேன், என்னன்னே தெரியல, அந்த ஆள் வந்து சாமியாராக ஆயிட்டாப்புல. இதனால அவர் வந்து வீட்டவே வெறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் எங்கே இருப்பார், ஏ ஏதில் இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. ரொம்ப நாளாச்சு நானும் பார்த்து. அப்படியே பார்த்தாலும் மறுபடியும் கோவிலில் தான் பார்க்குறேன். அதுவும் பா ஒரு முறை பார்த்துட்டு இன்னொரு முறை பார்க்கறதுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஆகிடுது. என்னதான் ஆச்சோ தெரியல, அந்த ஆள் திடீர்னு சாமியாராக போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல, என்னது சாமியாராக ஆயிட்டானா, ஐயோ நான் கூப்பிட்டு வந்து நான் எப்படி சாட்சி சொல்ல வைப்பேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. சரி இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு துருப்புச்சீட்டு அவன் தானே, அதனால் அவனை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக கிளம்புறாங்க. இப்போ வந்து மல்லியும் நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பெரியம்மா, ஏன்னா எனக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, விஜய்க்காக நான் கஷ்டப்பட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் தேட, இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு அவங்க அப்பா நம்பர் அவகிட்ட இல்லாமல் இருக்குமா, அதனால் ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக விசாரிக்கிறான். ஏன்னா இவ நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும்ல, அதனால் உடனே என்ன ரொம்ப நாள் கழிச்சு ஃபோனெல்லாம் பண்ணிகிட்ருக்க, அதுவும் ஆசையாக கவனிக்கிற, அப்படியே ஆசையாக எப்படி இருக்குன்னு கேட்குற, என்னது இது, இதெல்லாம் அதிசயமாக இருக்குது அப்படின்னதும், என்னப்பா உங்களை விசாரிக்கிறது கூட தப்பா அப்படின்னதும், இல்லையே நீ காரணம்லாம் விசாரிக்க மாட்டியே அப்படின்னதும், சரி நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேட்டருக்கு வந்துடுறேன், எனக்கு எனக்கு வந்து சுற்றி வளைச்சி பேசலாம் தெரியாது, நீங்கள் வந்து அந்த மல்லியோட கேஸ்க்கு ஆஜராகக்கூடாது, அவள் உங்களை வந்து மும்முரமாக தேடிட்டுருக்கா, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த விஜய் வெளியே வராரோ இல்லையோ அது எனக்கு பிரச்சனை இல்லை, விஜய் வெளியே வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, வரலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இங்கே சொகுசாக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த தேவசேனா மேடமோ இல்லை வித்யாமாவோ இல்லை மல்லியோ யார் வந்து கேட்டாலும் எனக்கு சுயநினைவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும். அதை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் கோல்மால் வேலை பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களையும் போட்டு தள்ள அஞ்ச மாட்டா பார்த்துக்கோங்க அப்படின்னா. என்னம்மா நீ ஒரு அப்பா கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிற, இப்படியெல்லாம் பேசுறியே என்னம்மா இதெல்லாம்னதும், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, அதுக்கு மேலே தோண தோண நெய் நெய்ன்னு பேசுறது இந்த வேலை வச்சுக்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன் அப்படின்னதும், என்ன ஆச்சு, ஏன் உன்னை விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டியா, எதனால அவருக்கு மயக்க மருந்தெல்லாம் கலக்கிற அப்படின்னதும், அதெல்லாம் இல்லைப்பா, அவர் சுயநினைவில் இருக்கிற வரையும் என்கிட்ட பேசவும் மாட்டார், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லவும் மாட்டார். அந்த மல்லி ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்காக சும்மா விட்டுற முடியாதுல்ல, என் வாழ்க்கையை நான் தான் கெட்டியாக பிடிச்சிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நான் இப்போ சரியான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஓவராக பீத்திட்டு இருக்கா. ஆனாலும் நம்பிக்கையை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா. இதெல்லாம் பார்க்கறதுக்கே பயங்கரமான காமெடியாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சொன்னால் சிரிச்சிருவாங்களே. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.